அம்மா, மருந்து சாப்பிடுங்கம்மா.
சாவதற்கு ஏதாவது மருந்து இருந்தா கொடு துளசி.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்கம்மா. உங்க கவலையை தீர்க்கிற மருந்து உங்க பக்கத்திலேயே இருக்கு பாருங்களேன்.
துளசி, யாரடி அந்த பயங்கரமான மனுஷன்? விசாரித்தாயா?
விசாரிச்சேம்மா, அவன் பெரிய மாயாவியா, ஏதோ சிந்தாமணி மாத்திரை தயார் செஞ்சு தரப்போறானா. அப்புறம் நம்ம ஐயா நினைச்ச காரியமெல்லாம் அப்படியே நடக்குமாம்மா.
ரங்கம் சாக வேண்டும் என்று நினைப்பாரா?
நீங்க ஏமா இதையெல்லாம் நினைச்சு உடம்பு அலட்டிக்கிறீங்க? நடக்கிறபடி நடக்கட்டுமே. முதல்ல மருந்து சாப்பிடுங்க. எந்திரிங்கம்மா.
துளசி, சிந்தாமணி எப்போ தயாராக போகுது?
இன்னைக்கு ராத்திரிய நம்ம தோட்டத்துல 7 அமுக்களமா பூஜைக்கு ஏற்பாடு ஆகுதுமா.
பூஜை பக்தி.
கையை கொஞ்சம் நீட்டுங்க. அந்த கைய அப்படியே வச்சுங்க.
கூப்பிட்டீங்களா எஜமா?
யார் துளசியா?
ஆமா எஜமா.
கூப்பிட்டேன் கூப்பிட்டேன். இந்த பாரு, இதெல்லாம் பார்த்து பயந்துடாத, இங்கேயே நின்னு வேணுங்கிறத கவனி.
ஆண்டவனே, அம்பாள் உத்தரவு கொடுத்து விட்டாள், உத்தரவு கொடுத்து விட்டாள். இனிமேல் உங்களுக்கு அதிர்ஷ்ட ஜாதகம் ஆண்டவனே, அதிர்ஷ்ட ஜாதகம்.
அப்படியா? அப்படின்னா சிந்தாமணி கிடைக்குமா மாயாவி?
நிச்சயமாக கிடைக்கும். இனிமேல் நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும். இந்த உலகத்தில் நடக்காதவை நீங்கள் நினைக்காதவை தான். என்ன துளசி இந்த உலகத்தில் நடக்காதவை?
இது கூட தெரியாதாக்கும். பாம்பு புழுவெல்லாம் நடக்குமா?
அடச்சை முட்டாள், அதுவா சொல்றாரு அவரு. நான் என்னைக்குமே இளமையா இருக்கிறதுக்கு சிந்தாமணி ஒரு காயக்கல்பம் மாத்திர. அது இரும்ப பொன்னாக்கலாம், துரும்ப தூணாக்கலாம்.
அற்புதமான சாதனை, அருமையான காயகல்பம், அபூர்வமான ரசவாதம். பிரபு, இப்போது திடீரென்று துளசி கத்துவாள், பயப்படாதீர்கள். அம்பாள் அவள் மீது ஆவேசமாக வந்து உங்களோடு பேசப் போகிறாள்.
என்னது?
பயப்படாத துளசி, பயப்படாத. இந்த குங்குமத்தை உன் நெத்தியில வச்சுக்க.
பிரபு, கையை இப்படி கொண்டு வாருங்கள். பிடித்துக் கொள்ளுங்கள். யார் கழுத்து? பயப்படாதீர்கள், கூர்ந்து கவனியுங்கள். அவள் பேசப் போகிறாள். சிந்தாமணி சிந்தாமணி என்று ஜபித்துக் கொண்டே இருங்கள்.
சிந்தாமணி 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 சிந்தாமணி.
சீமானே, சிந்தாமணியை காட்டட்டுமா?
எங்க எங்க காட்டு.
இதோ.
கொலை! கொலை! கொலை!
கொலை செய்துவிட்டு கூக்குரல்.
அட பாவி, நான் கொலை செஞ்சனா? என்னடா சொல்ற?
இப்போதே அனுப்புகிறேன் போலீஸுக்கு. ஏய் சிஷ்யா, ஓடு போலீஸ் ஸ்டேஷனுக்கு.
ஏடா என்னடா பயமுறுத்துற?
ஜாக்கிரதை, துள்ளாதீர். துள்ளினால் உமது மூத்த மனைவி ரங்கத்திற்கு நிரந்தரமாக பைத்தியம் பிடிக்க மந்திரம் ஜபிக்க சொன்னாயே, அதை அம்பலப்படுத்துவேன். அது மட்டுமா, இதோ துளசியின் கழுத்திலே அழுந்தி இருக்கும் கைரேகைகள் உம்முடையவைதான் என்று போலீஸ் துப்பறியும் லாக்கா தீர்மானிக்கும்.
ஐயோ,
போலீஸ், விலங்கு, சிறைச்சாலை, தூக்கு தண்டனை இவைகளிலே இருந்து நீ மீள வேண்டுமானால் இரும்பு பெட்டி சாவியை என்னிடம் தர வேண்டும்.
என்ன செய்யணும்?
இல்லாவிட்டால் சிஷ்யா,
என்ன விட்டுடு, என்ன விட்டுடு.
வந்தீரா வழிக்கு வீட்டிலே உள்ள ஆஸ்தி பாஸ்தி நகை நட்டு எல்லாம் இரவோடு இரவாக என்ன சேர வேண்டும்.
இந்த பணம்
யார் கண்ணிலும் படாமல் கோணியிலே போட்டு கட்டி காட்டாற்றிலே எரிந்துவிடச் செய்கிறேன். கவலைப்படாது.
ஏ சிஷ்யா,
உடனே நமது ஆட்களை அழைத்து வந்து இப்பிணத்தை அப்புறப்படுத்தும். இப்பொழுது செய்கிறேன். ஆண்டவனே, இரும்பு பெட்டி இருக்கும் இடத்திற்கு போகலாம் வாரும்.
கடவுளே, கடவுளே.
பாவிகளே, மாயம் மந்திரம் என்று சொல்லி ஒரு பாவம் அறியாத என் துளசியை பிணமாக்கி விட்டீர்களே. ஏ, அவள் ஒருத்திதான் இருந்தால் எனக்கு அனுதாபம் காட்டுவதற்கு அதுவும் பொறுக்கவில்லையா உங்களுக்கு? துளசி, துளசி.
துளசி, இனிமேல் எனக்கு யாருடி இருக்கிறார்கள்?
ஐயோ ஐயோ, நான் ஏமாந்து விட்டேன், நான் ஏமாந்து விட்டேன். புரட்டனின் புழுகிலே மதிமயங்கி விட்டேன். என்னை ஆசை காட்டி மோசம் செய்து விட்டான் பாவி. இரண்டு கொலைகள், இரண்டு கொலைகள். ஐயோ, நாளை கோட்டையூரான் கொலைகாரன் என்று கொட்டை எழுத்திலே செய்தி வருமே. நான் என்ன செய்வேன் ரங்கம், நான் என்ன செய்வேன் ரங்கம், நான் என்ன செய்வேன்?
கொலைகாரன் என்றுதானா நீங்கள் கொலைகாரன்? இத்தனை நாட்களாக நீங்கள் யார்? மந்திரத்தின் சக்தியால் மனைவியை நிரந்தர பைத்தியமாக மாற்றுவதற்கு திட்டமிட்ட மகானுபாவரே, உங்கள் கருணை நிறைந்த உள்ளத்திற்கு இதோ கைமேல் பலன் கிடைத்து விட்டது.
ரங்கம், பழி தீர்த்துக் கொள்ள தீர்மானித்து விட்டாயா? எதிர்பார்த்திருந்த சமயம் கிட்டிவிட்டதென்று எண்ணிவிட்டாயா? பழமையை நினைத்துப்பார். நாம் இருவரும் சந்தோஷமாக இருந்த நாட்களை எண்ணிப்பார். உன் குழந்தைக்கு தகப்பன் இல்லாமல் போய்விடுவான் ரங்கம், தகப்பன் இல்லாமல் போய்விடுவான். யாரிடமும் சொல்லிவிடாதே, யாரிடமும் சொல்லிவிடாதே. இல்லை என்றால் நாளை காலை உன் புருஷனின் பிணம் குளத்திலோ கிணற்றிலோ ஆற்றிலோ மிதந்து கொண்டிருக்கும், மிதந்து கொண்டிருக்கும், மிதந்து கொண்டிருக்கும்.
எழுந்திருங்கள்.
என்னை மன்னித்து விடு ரங்கம், என்னை மன்னித்து விடு.
துளசியின் பிணத்தை தூக்கி போக மாயாவியின் ஆட்கள் வருவார்கள் அல்லவா?
ஆமா, அப்படித்தான் சொன்னான் அந்த பாவி.
மாயாவியின் பிணத்தை இந்த கோணியில் போட்டு கட்டுங்கள்.
ஏன்?
சொன்னபடி செய்யுங்கள், சீக்கிரம். மாயாவியின் ஆட்கள் வந்ததும் கோணியிலே கட்டியிருக்கும் மாயாவியின் பிணத்தை தூக்கி அனுப்பிவிடுங்கள்.
ஒருவேளை அவர்கள் வராவிட்டால்?
நீங்களே கொண்டு போய் மார்க்கெட்ல விற்க வேண்டியது.
ஐயோ ரங்கம், எரியும் தீயிலே எண்ணெயை ஊற்றாதே.
எரியும் தீயில் எண்ணெய். இதை ரங்கம் பல முறை சொல்லி அழுதிருக்கிறார், புலம்பியிருக்கிறார், காலை பிடித்து கெஞ்சிருக்கிறார். மாயாவியின் ஆட்களாகத்தான் இருக்கும். கோணியை தூக்கி கொடுத்து விட்டு வாருங்கள். அவர்கள் அந்த பிணத்தை ஆற்றில் எறியட்டும், துளசி என்று எண்ணிக்கொண்டு.
அப்படியானால் இது
முதல்ல சொன்னதை செய்யுங்கள்.
அனுப்பிச்சிட்டேன், பிரேதத்தை தூக்கி அனுப்பிச்சிட்டேன். இன்னும் நான் என்ன செய்யணும்?
சொல்லுகிறேன். இதோ படுத்திருப்பது யார் என்று தெரிகிறதா?
துளசி. துளசி
இல்லை, துளசி இல்லை, ரங்கம். இவள் தான் ரங்கம்.
ரங்கம்மா,
ஏன் ஆச்சரியமா இருக்கிறதா? பேய் சேட்டையில் உளறுகிறேன் என்று நினைக்கிறீர்களா? சுய உணர்வோடு தான் பேசுகிறேன். இவள் துளசி இல்லை, ரங்கம்.
நீ சொல்றது எனக்கு ஒன்றும் புரியல.
இந்த ரங்கத்துக்கு நாளை காலை முதல் கடுமையான அம்மை நோய் கண்டிருப்பதாக நீங்கள் ஊரிலே பிரச்சாரம் செய்ய வேண்டும்.
பிரச்சாரமா?
ஆம், அந்த கலையில்தான் நீங்கள் நிபுணராயிற்றே. ரங்கத்துக்கு கடுமையான அம்மை நோய், யாரும் பார்க்கக்கூடாது, தங்கை தகப்பனார் கூட பார்க்கக்கூடாது. அப்படி மீறி பார்த்தால் ஊருக்கு நாசம் வரும். இப்படி நடத்த வேண்டும் பிரச்சாரம்.
அப்படின்னா நீ?
நான் சாமியாராக இருப்பேன் இரண்டொரு நாட்களுக்கு. இந்த சாமியார் சொன்னதாக ஊரிலே நீங்கள் கூற வேண்டும். ரங்கத்தை யாரும் காணக்கூடாது என்று. மற்ற அம்மை போல் அல்ல இது. புதுமையான மாரியம்மை. புதைக்க கூடாதா, கொளுத்த வேண்டுமா? இதுவும் என் கட்டளை, அதாவது மகான் கட்டளை. இந்த ரங்கம் கொளுத்தப்பட வேண்டும். அதை இந்த ரங்கம் பார்த்து கொண்டே ஊரை விட்டு வெளியேறுவார்.
ஊரை விட்டா?
ஆ, உங்கள் உள்ளத்தை விட்டு வெளியேறிய பிறகு ஊரை விட்டு உலகத்தை விட்டே கூட வெளியேறலாம்.
அப்படி ஒன்று வெளியேற வேண்டாம், நான் சொல்வதை கேள்.
அந்த காலம் மலையேறிவிட்டது. நான் சொல்வதை நீங்கள் கேட்டு தீர வேண்டிய காலம் இது. கண்ணீர் வடித்துக் கொண்டிருந்தவள் கட்டளை இடுகிறாள். அதை நிறைவேற்றும் பொறுப்பிலே நீங்கள் இருக்கிறீர்கள். ரங்கம் வெளியேறிய தீர்வார். குடும்ப விளக்காக கோட்டையூர் வீட்டுக்குள்ளே பிரவேசித்த ரங்கம் குமுறும் எரிமலையாய் வெளியேறும். சதிபதி சமேதரா சந்தோஷ ஆரவாரத்தோடு மங்களவாரத்திலே இங்கு அடியெடுத்து வைத்த ரங்கம் ஒப்பாரி முழுக்கம் புலம்பல் சப்தம் என்கிற பின்னணியோடு சாமியார் கோலத்திலே வெளியேறும்.
ரங்கம், ரங்கம், வேண்டாம்.
ஊருக்கு பெரியவர் இதுவரையிலே ரங்கம் உயிரோடு வாழ்ந்தது இதோ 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 இந்த குழந்தைக்கா, என் கண்மணிக்கா. இனியும் ரங்கம் உலகத்திலே உயிரோடு தெரிய போவது இவனுக்காகத்தான். தாய் அலை வாழ் இந்த தரணி முழுவதும் அவள் தவம் இருந்து பெற்ற செல்வம் இங்குதான் இருக்கப்போ. கோட்டையூர் இளவரசன் இவன். இவனுக்கு ஒரு இடையூறு வந்தால் ரங்கம் திரும்பி வருவாள். அப்பொழுது ரங்கம் தன் உரிமைக்கு வாதாட ஒரு ஆதாரம் வேண்டும். கோட்டையூரார் சொத்து முழுவதும் இவன் பெயருக்கு எழுதப்பட வேண்டும். உங்கள் இளைய மனைவி தங்கம் இவனை சுவீகாரம் எடுத்துக் கொள்ள வேண்டும். நீங்கள் எனக்கு செய்த தவறுகளை இன்று நடந்ததை ஒன்று விடாமல் எழுதி என்னிடம் கொடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் ரங்கம் தன் காரியம் முடிந்ததாக கருதி வெளியேறுவாள்.
நீ எது கேட்டாலும் தருகிறேன் ரங்கம், எது கேட்டாலும் தருகிறேன். ஆனால் வெளியேறும் எண்ணத்தை விட்டுவிடு.
வேண்டுதல் கோரிக்கை எதுவும் பயன்படாது. ரங்கம் பழி வாங்குகிறாள் என்று கருதாதீர்கள். தியாகம் செய்கிறாள் பிரபு, தியாகம் செய்கிறாள். பொழுது விடிய போகிறது. காலை முதல் நான் உலகப்பற்றில்லாத சாமியார். இப்பொழுது என் செல்வனுடன் கொஞ்ச வேண்டியதெல்லாம் கொஞ்ச விடுகிறேன். அவனுக்கு தர வேண்டிய முத்தங்களை எல்லாம் பாக்கி இல்லாமல் கொடுத்து விடுகிறேன்.
ரங்கம், ரங்கம்.